கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. லூக்கா 4வது அதிகாரம் 3வது வசனத்தில் இப்படியாக எழுதியிருக்கு, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அப்போ தேவனாய் கர்த்தருக்கு ஒரு பரீட்சையை பிசாசு வைக்கிறான். என்ன பரீட்சை? நீ தேவன் தானா, நீ கடவுளுடைய குமாரன் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறான். மாம்சமாக அவதரிச்சதற்கு சந்தேகம் வரும்படியாகவும் சோதனைகள் வரும்படியாகவும் தேவனாய் கர்த்தருக்கே ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணுறான். கர்த்தர் சாதாரணமாக அவனுடைய சோதனைகள் எல்லாத்தையும் ஜெயம் பெற்று ஒரு காரியத்தை என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னால், எனக்கு பின்னாக போ சாத்தானே அப்படின்னு சொல்லி முடிச்சார். அப்போ தேவன் எப்பேற்பட்டவர் அப்படின்னு சொன்னால், சோதனைகளிலிருந்து அசாதாரணமாக வெற்றி பெறுகிறவர் தேவனாய் கர்த்தர். அப்பேற்பட்டவருடைய ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிற அப்படின்னால நம்மளுக்குள்ளே சோதனை வரத்தான் செய்யும். வியாதிகள் வரும் பொழுது ஈஸியாக ஜெயம் கொண்டு விடலாம். அல்லேலூயா. அப்போ இயேசுநாதர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னால், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன்னு சொல்றார். அப்போ ஜெயம் கொள்ளுகிற ஆவியானவர் நமக்குள்ளே வாசமாக இருக்கிற அப்படின்னால் எந்த பெரிய கடன் பிரச்சனை வந்தாலும், வியாதியின் பிரச்சனை வந்தாலும், வேதனையின் பிரச்சனை வந்தாலும், சோதனையின் பிரச்சனை வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தர் ஜெயந்தர வல்லவராக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இந்த நாட்களில் உங்களுக்கு வரப்போகிற எல்லா பிரச்சனையும் நீங்கள் அமைதியாக நிதானமாக தேவ சமூகத்தில் காத்திருந்து எனக்கு பின்னாக போ சாத்தானேன்னு சொல்லும்போது கர்த்தர் அதிலிருந்து ஜெயத்தை தர வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ இதனால் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இயேசுநாதருக்கே அப்பேற்பட்ட சோதனையை கொண்டு வருவான்னு சொன்னால், நாம் மாமிசமாகவே வந்திருக்கிறோம் இந்த பூமிக்கு. அப்போ நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைனாலும் வரும், வராமையெல்லாம் போகாது. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சகிக்கிறதோடு அதை ஜெயமும் பெற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஜெயம் பெற்றால் தான் பரலோகத்தில் கர்த்தர் விடுவார். நாம் கண்கள் மனக்கண்கள் திறக்கப்பட்டால் வந்திருக்கிற பிசாசுடைய பிரச்சனை என்று தெரியும். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துக்கும் மனக்கண்கள் திறக்கப்பட்டது. திறக்கப்படும் போது இல்லைன்னா அவர் நம்ம தேவன் தானே, ஈஸியாக அதை கல்லை அப்பமாக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பார். மனக்கண் திறக்க போகும்போது தான் சோதனை என்று, அதுவும் பிசாசுடைய சோதனை என்று தெரிந்து கர்த்தர் அதிலிருந்து விலகி அவனை அப்பாலே போ என்று சொன்னார். உங்களுக்கும் ஒரு பிரச்சனைகளையும் அதே மாதிரியே நீங்களும் எனக்கு பின்னாக போ சாத்தானே அப்படின்னு சொன்னீங்கன்னா கர்த்தர் அந்த காரியங்களை உங்களை விட்டு அகற்றி விடுவார். அவன் பிசாசும் உங்களை விட்டு தூரமாய் ஓடி ஒளிந்து விடுவான். நீங்கள் சோதனை பார்த்து பயப்படாமல் சோதனைக்கு எதிர்த்து நில்லுங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நீங்கள் எதிர்த்து நிற்கிறோம்னா கர்த்தராய இயேசு கிறிஸ்துவினுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு தேவ சமூகத்தில் நின்றோமானால் பிசாசுடைய எல்லா சோதனையும் ஜெயித்திடலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, காத்துக்கொள்வாராக. ஆமேன், அல்லேலூயா.